அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு ஆற்றம் கரையோரமாக ஒரு முதியவர் அமர்ந்து கொண்டு ஏதோ செய்து கொண்டிருந்தார். தூரத்திலிருந்து ஒரு நண்பர் அதை பார்க்கிறார். அதாவது அந்த முதியவர் ஆற்றுக்குள் செல்ல முயலுகிற ஒரு கருந்தேளை மறுபடியும் காப்பாற்றுகிறார். அது கொட்டுகிறது. இதுபோல 3 முறை அவர் காப்பாற்ற முயற்சி செய்கிறார். அந்த தேள் அவரை கொட்டி கொண்டிருக்கிறது. அதை பார்த்த அந்த வழிப்போக்கர், ஐயா உங்களுக்கு என்ன மதியினமா? அந்த தேள் உங்களை கொட்டுகிறது, இருந்தாலும் அதை நீங்கள் காப்பாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களே அப்படி என்று கேட்கிற நேரத்தில் அந்த முதியவர் சொன்னாராம், ஐயா கொட்டுவது தேளினுடைய இயல்பு, உதவி செய்வது மனிதனுடைய இயல்பு அப்படி என்று சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, இந்த மனித வாழ்வு ஒரே ஒரு முறைதான். இந்த மனித வாழ்வுல கொடுப்போம், கொடுப்போம், கொடுத்து கொண்டே இருப்போம். நிச்சயமாக கொடுப்பதில் மட்டுமே, அன்பு செய்வதில் மட்டுமே, மன்னிப்பதில் மட்டுமே மனித வாழ்வு நிறைவு பெறும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.